பூம்புகாரில் நடக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியின் மகளிர் மாநாட்டில் டாக்டர் ஐயா அவர்கள் என்ன தீர்மானம் எடுக்கப் போகிறார்கள் என்பதை தமிழக அரசியல் அரங்கம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. இன்னும் தீர்மானம் எதுவும் வரவில்லை. கூட்டம் சிறப்பாக பெண்கள் கூடியிருக்கிறார்கள். இந்த அன்புமணி அவர்களுக்கும் டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்குமான இந்த அரசியல் போர் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு தேர்தல் களத்தில் தான் முடிவாகும். இதில் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தெல்ல தெளிவாக திமுக எதிர்ப்பு என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார்கள். காரணம், இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டுக்கு பிறகு திமுகவுடன் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டம் வை கூட்டணி வைத்ததில்லை. எனவே திமுக எதிர்ப்பு என்ற நிலைப்பாடு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்ற நிலைப்பாடு எடுத்த போது அழுத்தமாக பதிவு செய்த ஒரு நிலைப்பாடாகும். அதன் அடிப்படையில் நாற்பது சீட்டு அறுபது சீட்டு மெகா கூட்டணி என்றெல்லாம் அவர் ஒரு முடிவு எடுக்கிறார் என்றால், அன்புமணியை பொறுத்தவரையில் தன்னுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்திவிட்டார். டாக்டர் ராமதாஸ் அவர்கள் இன்று பூம்புகார் மகளிர் மாநாட்டில் தன் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்துவார் என்று அரசியல் அரங்கம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. டாக்டர் ராமதாஸின் நிலைப்பாடு ஓரளவு திமுக எதிர்ப்பு என்பதை மிக கடுமையாக எடுக்காமல் மென்மையான ஒரு ஆளுங்கட்சிக்கு ஒரு அறிவுரைகள் என்ற அடிப்படையிலும், மத்திய அரசுக்கு எதிரான தமிழர் உரிமைகளுக்கு ஆதரவாக, அதாவது மத்திய அரசுக்கு எதிரான மாநில உரிமைகளை பறிக்கும் செயல்பாட்டுகளுக்கு எதிரான அறிக்கை என்ற அடிப்படையில் டாக்டர் ராமதாஸ் அவர்களின் நகர்வுகள் செய்து கொண்டிருக்கிறது. அன்புமணியின் நகர்வுகள் திமுக எதிர்ப்பு என்ற அடிப்படையிலும், ராமதாஸ் அவர்களின் நகர்வு என்பது ஒரு இக்யூடிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ணி போகக்கூடிய ஒரு தன்மையிலும் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் காலத்தில் இருவரும் எப்படி அணியமைக்கிறார்கள், எப்படி வியூகம் அமைக்கிறார்கள் என்பதை பொறுத்து தான் இருவரின் அரசியல் ஆதரவு வளையம் எப்படி இருக்குது என்பதை கூற முடியும். இன்று மகளிர் மாநாட்டில் டாக்டர் ராமதாஸின் அரசியல் நிலைப்பாடு என்ன என்பதை அறிய ஒட்டுமொத்த தமிழக அரசியல் களமே ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. அவர் விரைவில் அவர் கூறிய பிறகுதான் அவர் எந்த எந்த திசையில் நகர்ந்தார் என்று நாம் கூற முடியும். நிச்சயமாக அன்புமணி நிலைப்பாட்டிற்கு மக்கள் மத்தியில் என்ன ஆதரவு வளையம் இருக்கிறது, அதை எப்படி மக்கள் எதிர்கொள்கிறார்கள் என்பதை பார்த்து அதற்கேற்ப தன் எதிர்வினைகளை ஆற்றிக் கொண்டிருக்கிறார் டாக்டர் ராமதாஸ். குறிப்பாக இந்த நிகழ்வுகளில் எனது நண்பர் ஜே குரு அவர்களுக்கு மிக முக்கியத்துவம் கிடைத்துள்ளது. இந்த மாநாட்டிலும் டாக்டர் ராமதாஸுக்கு அடுத்தபடியாக ஜே குருவின் படத்தையும் வைத்து அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வகையில் ராமதாஸ் பதிலீடு கொடுக்கப் போகிறார் என்பதை விட அவருடைய அரசியல் நிலைப்பாடு என்ன, அரசியல் நிலைப்பாடு அதைத்தான் அரசியல் அரங்கம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. அன்புமணி டாக்டர் ராமதாஸ் மோதல் அடிக்கடி நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இருவரும் வாத பிரதிவாதங்களையும் அவர் ஒரு விதமாக அதனை ஆடுவதும் இவர் மறுவிதமாக அணுகுவதும் சில நாட்களாக நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இதில் அரசியல் நிலைப்பாடு ராமதாஸ் என்ன எடுக்கப் போகிறார் என்பதுதான் அரசியல் அரங்கத்தில் ஆவலாக உள்ளது உள்ளது என கருதுகிறேன்.